அனைவருக்கும் வணக்கம். இந்த சவுக்கு என்னும் புரோக்கர் பையன் நம்ம தொடர்ச்சியாக இவனை வச்சு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா பேசக்கூடிய அத்தனை வார்த்தைகளுமே போலியான வார்த்தை, பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையும் விஷமத்தன்மையான ஒரு வார்த்தையாக இருக்குது. அப்படி இரண்டு விஷயங்கள் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இது உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, எனக்கு அவங்கள பிடிக்கலை, அதனால அவரை ஆதரிப்பேன், எனக்கு பிடிச்சிருக்கு அதனால் அவரை எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க மடமைத்தனம். இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசுகிறவர் நாளைக்கு எடப்பாடி பற்றியும் பேசுவார், அடுத்து மோடி பற்றியும் பேசுவார், அண்ணாமலை பற்றியும் பேசுவார், அண்ணன் சீமானை பற்றியும் பேசுவார். எல்லாரையும் பற்றி தனி மனித விமர்சிக்கக்கூடிய புரோக்கர் தான் இந்த savukku Sankar. அப்போ அந்த சவுக்கு சங்கருடைய உண்மையான போலி முகத்தை மக்கள்கிட்ட நம்ம கடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ எல்லாருக்குமே தெரியும், நமக்கு உதயநிதி ஸ்டாலினை பிடிக்காதுங்க. ஏன் நமக்கு உதயநிதி ஸ்டாலினோ அவர் அமைச்சராக இருக்கிறதோ இல்லை எம்எல்ஏ இருக்கிறதோ திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதோ பிடிக்காது. அவங்க ஆட்சி பொறுப்பில் நம்ம இறக்கணும். அதற்கு என்ன வேலை செய்யும்னா, கொள்கை ரீதியாக மக்கள்கிட்ட திமுக செய்த ஊழல் எடுத்து போய் நிற்கலாம். திமுக செய்த ஊழல், திமுக செய்யக்கூடிய இந்த கஞ்சா கடத்தல், இந்த ஜாபர் சாதிக் கட்சி செய்யக்கூடிய போதை கடத்தல், மது கடுமையாக மக்களை வைக்கிறேன்னு சொல்லி கொள்கை ரீதியாக கோட்பாட்டு ரீதியாக மக்கள்கிட்ட கடத்தலாம். ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நிவேதா பெத்துராஜுக்கும் தொடர்பு இருக்குது, அவங்க மிகப்பெரிய தீவிர ரசிகை, பொசசினேஸான ஒரு ரசிகையாக இருக்கிறாங்க.
படத்தில் நடிச்சிருக்காரு. ஒரு கிரேசி ஃபேன் பொண்ணு. அந்த பொண்ணு அந்த ஃபேன் பேர் nivetha pethuraj.
அதனால நிவேதா பெத்துராஜுக்கு 50 கோடியில் லூலு மால் இருக்கக்கூடிய ஓனருடைய ஏரியாவில் நிவேதா பெத்துராஜுக்கு 50 கோடியில் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு போலியான செய்தியை பரப்புறான் இந்த புரோக்கர் பையன்.
லூலு மால் ஓனர் யூசுப் அலி வீடு இருக்கிற இடத்துல வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. 2000 சதுரடி வீடு 50 கோடி ரூபாய்.
அதே மாதிரி இந்த பேட்மிண்டன் கேம் இருக்குது தெரியுமா? இந்த பேட்மிண்டன் கேமில் சானியா மிர்சா விட மிகப்பெரிய பிளேயராக nivetha pethuraj என்ற கேவலமான ஒரு வார்த்தையை பதிவு பண்ணுறான். அதே மாதிரி அவங்க கார் ரேஸ் விளையாடக்கூடிய பழக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்த கார் ரேஸை நிவேதா பெத்துராஜுக்காக தான் உதயநிதி ஸ்டாலின் வந்து சென்னையில் நடத்துகிறாருங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியாக வதந்தி பரப்புறாரு. நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து நம்ம அவரை பற்றி பேச அவசியம் கிடையாது. ஆனால் நிவேதா பெத்துராஜை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இதே மாதிரி ஒரு 10-20 நாளைக்கு முன்ன குட்டி அதிமுகவிலிருந்து விலகின ஒரு புரோக்கர் ஒருத்தர், சேலம் ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் இருந்தார். அவர் திரிசாவை பற்றி குறை சொன்னார். கூவத்தூரில் திரிசாவை வந்து கூப்பிட்டு வந்தாங்க, திரிசாவுக்கு வந்து ரூபா கொடுக்கன்னு சொன்னாங்க அப்படிலாம் சொல்லி ஒரு வதந்தி வந்து பரப்பினான். ஒட்டுமொத்த பேரும் கொதிச்சு எழுந்தாங்க. ஆனால் ஒரு ஜென்மம் மட்டும் கொதிச்சு இல்லை. யாருன்னா இந்த மானங்கெட்ட உடன்பிறப்புகள். எல்லாருக்குமே கோபம் இருந்துச்சு. நம்ம எடப்பாடியை பிடிக்காது, நமக்கு அதிமுக கட்சி நமக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடிய எல்லாருமே அதை தாண்டி எல்லாருமே எதிர்த்தாங்க. எதற்காண்டினா திரிசா மீது அவதூறு இவர் பரப்புறாரு. இந்த சொல்லக்கூடிய செய்தியில் உண்மைத்தன்மை இல்லைங்க, எல்லாருக்குமே தெரியும். உண்மைத்தன்மை இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி உடன்பிறப்புக்கு மட்டும் அதை வந்து கொண்டாடலாம். எடப்பாடி நீங்கள் பாருங்கள், திரிசாவை கூட்டன்ட்டீங்க, உங்களுக்கு திரிசா அக்கான்னு சொல்லி வதந்தியை பரப்புனாங்க. அவங்க அதை கொண்டாடினா நமக்கு அந்த அல்ப புத்தி நமக்கு கிடையாது. அப்போது அந்த ஒன்றே செல்ல நம்ம எதிர்த்தோம். அப்படி பேசக்கூடாது. ஒரு பொது தளத்தில் பொது நடிகை, முன்னணி நடிகை, பல வருஷமாக களத்தில் நிற்கிறாங்க. நடிகை என்கின்ற ஒரே காரணத்தைக்காண்டி பத்தொன்பதுவாக அவதூறு பரப்பக்கூடாதுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஆதரித்தோம். திரிசாக்கு ஆதரவாக நின்னோம். அதே மாதிரி நிவிதா பெத்ராஜை வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அவங்களுக்குன்னு தனிப்பட்ட குடும்பம் ஒன்று இருக்குது. அவங்களுக்கு அம்மா இருக்குது, அவங்களுக்கு அப்பா இருக்குது, அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்கும். யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட 20 படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து 20 படங்கள் நடிச்சிருக்காங்க தமிழ் சினிமாவில் வந்து. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து போட்டு அவர்களுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அது ஒரு பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பொம்பளைய ஒரு மகளிரை வந்து தனிப்பட்ட முறையில் கேரக்டர் ரீதியாக வந்து அவங்கள வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கும் தொடர்பு இருக்குது, அவருக்காண்டி இவர் ரொம்ப செலவு பண்ணுறாரு, அவருக்காண்டி இந்த விளையாட்டை நடத்துகிறாருன்னு சொல்கிறதெல்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலினை வீழ்த்துவதற்கு 1000 வழிகள் இருக்குது. இது கோழை வழிகள். இந்த மாதிரி அவர் சேப்பாக்க தொகுதிக்கே போகலைங்க, மக்களுக்கு தேவையான விஷயம் செஞ்சே கொடுக்கலங்க. அதை சொல்லுங்க. மக்கள் கடுப்பில் இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் சொன்ன நீட்டு தேர்வை பற்றி ரத்து தேர்வுன்னு சொன்னாங்க, ரத்தே பண்ணலைங்க. மக்கள் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. அதை பற்றி பேசுங்க. இந்த மாதிரி கருத்து ரீதியாக கருத்துக்கள் எடுத்து வச்சா பரவாயில்ல. கோழைத்தனமாக புறவாசல் திறந்து வந்த மணிக்க நிவேதா பெத்துராஜுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குது, அதை எப்படி கொண்டாடுறீங்க? வந்து ஒரு பெண்ணை வச்சு ஒருத்தனை வீழ்த்த நிற்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இந்த savukku Sankar அவனே ஒரு புரோக்கர் பையன், கஞ்சா குடிக்கு. இந்த கஞ்சா குடிக்கு உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசுறது நாளைக்கு நமக்கும் நடக்கும். எல்லா அரசியல் கட்சி தலைவரையும் இந்த மாதிரி பேசக்கூடிய வந்து அந்த புரோக்கர் பையன். அதே மாதிரி தான் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜாபர் சாதிக்கு வந்து போதை மாஃபியா கும்பலுக்கு தலைவனாக இருக்கான், திமுக கட்சியை சார்ந்தவன் ஜாபர் சாதிக். அவன் சொல்கிறான், savukku Sankar சொல்கிறான், குஜராத்தில் வந்து நம்ம போதைப் பொருளை கடத்துறதை விட தமிழ்நாட்டில் எதுக்கு அதிகமாக இருக்குது, ஏன் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு அது பதிவு பண்ணுறான். குஜராத்தை விட தமிழ்நாட்டில் இங்கே யார் அது இருக்கிறாங்கன்னா விடுதலை புலிகள் இங்கே இருக்கிறாங்க.
ஒருவேளை இன்டெலிஜென்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கலாம்.
நோ, இங்கே தான் முன்னாள் விடுதலை புலிகள் அவைலபிளாக இருக்கிறார்கள்.
முன்னாள் விடுதலை புலிகள் எல்லாரும் இறந்து போடலாம், இங்கே நிறைய பேர் உயிரோடு இருக்கிறான். அவனுக்கு கடலை பற்றி எல்லாமே தெரியும். எந்த நேரத்தில் ரோந்து வருவாங்க, எந்த நேரத்தில் கடல் வீர பாதுகாப்பு வீரர்கள் வருவாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்கக்கிட்ட 50 கிலோ ஒரு போதைப் பொருளை கொடுத்துட்டோம்னா அந்த ஸ்பாட்டுக்கு போய் கூடுனா அவங்க போய் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி விடுதலை புலிகள் மீது அவதூறு பரப்புறான் இந்த புரோக்கர் பையன்.
அவங்களும் தானே அழிஞ்சிருப்பாங்க.
என்ன மொத்தமாக ஒருத்தர் கூட விடாம அழிஞ்சிட்டாங்க. ஏக்கம் போச்சு, முடிஞ்சு போச்சு. மீதி மாட்டாம போனவங்க.
இது எவ்வளோ பெரிய வன்மமான பதிவுன்னு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் எங்கே இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே விடுதலை புலிகள் பேரில் இருக்கிறாங்க. இன்னும் அவங்க வந்து இந்த போதைப்பொருள் வேலைகளை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி விடுதலை புலிகள் மீது அவதூறு பரப்பக்கூடிய புரோக்கர் தான் இந்த savukku Sankar. அப்போ நம்ம தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவர் இருக்கக்கூடிய ஆட்சி பண்ண பகுதிகளில் போதைப் பொருட்களுக்கு பீடி கூட அனுமதி கிடையாது. ஒரு சின்ன ஒரு மதுவுக்கோ இல்லை போதைப் பொருளுக்கோ அனுமதி கிடையாது. அப்போ அவர் பேரை சொல்லி இந்த புரோக்கர் என்ன சொல்கிறான் பாருங்கள், விடுதலை புலிகள் இன்னும் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர், அவங்க போதையை கடத்துறாங்கன்னா இவன் எவ்வளோ வன்மமானவன், எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி இருந்தால் விடுதலை புலிகள் மீது அவதூறு பரப்பான்னு பார்த்துக்கோங்க. அப்போ இந்த அவதூறு வந்து நம்ம நிவேதா பெத்துராஜை பற்றி பேசும்போது உதயநிதி ஸ்டாலினை பற்றி தானே பேசுகிறாரு, நமக்கு சந்தோஷங்க, அது நமக்கு வீழ்த்தணும் உதயநிதி ஸ்டாலினை. அப்படி நம்ம அப்படி அந்த அரிப்பை நம்ம சொகுசாக நம்ம சொல்லி வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி எங்கே நிற்காம பாருங்க, விடுதலை புலிகள் கிட்ட வந்து நிற்கிறான்.
அத்துப்படி ரூட், அத்துப்படின்றது ரூட் அத்துப்படின்றது இல்லாமல் இந்த விஷயம் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களா அப்படின்னா சும்மா தானே இருக்காங்க, வேலை இல்லாமல்.
எக்ஸ்பர்ட் சார் அவங்க. சரி, அப்போ நான்
விடுதலை புலிகளுடைய வீரர்கள் வந்து அங்கே வந்து புலனாய் புளுத்தி அவன் பேசுகிறான்ல, புலனாய் புலி மாதிரி இருந்துக்கிட்டு விடுதலை புலிகள் வீரர்கள் முன்னாள் வீரர்கள்லாம் இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக ட்ரக்ஸ் இருக்கிறது காரணம் அவங்க தான் சொல்லி ஒரு வதந்தியை பரப்புகிறான். அப்போ இந்த வதந்தியை பரப்புறதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவனுக்கு தொடர்ச்சியாக ஈழம் சார்ந்த எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. இந்த மங்குனிக்கு தலைவர் பற்றியோ எது ஒரு சிந்தனையும் கிடையாது. இவன் காங்கிரஸ் அடிவடியாக இருக்கிறதுனால அந்த காழ்ப்புணர்ச்சி, ஈராத காழ்ப்புணர்ச்சி இன்னும் அவன் மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு விடுதலை புலிகள் பிடிக்காது. அப்போ அதை என்ன வதந்தி பரப்ப முடியுமோ வதந்தி பரப்பக்கூடிய புரோக்கர் தான் இந்த savukku Sankar. எல்லாரை பற்றி வதந்தி பரப்புவான், இல்லாததை பேசுவான். இந்தியாவில் இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு தெரியாத இவன் தெரிஞ்ச மாதிரி பேசுவான். அடுத்தவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பேசுவான். இந்த பிஜேபி சங்கி அண்ணாமலை பேச இருப்பாங்க,
அண்ணே, இவனுங்கெல்லாம் மனுஷனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லைங்க இவனுக்கு. ஒரே பொம்பளை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வச்சிருக்கானுங்க கரூர்ல. ஒரே பொம்பளை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வச்சிருக்கானுங்க கரூர்ல.
ரொம்ப கேவலமானவங்க. அவங்க வந்து ரெண்டு பேர் வச்சுருக்காங்க, அண்ணன் ரெண்டு பேர் ஒரே பொம்பளை வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க வீட்டுக்குள்ளேயும் போய் இவங்க அவங்க வச்சுருக்காங்க, அவங்க இவங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லி ஒரு வதந்தி பரப்பக்கூடிய, நைட்டு 10 மணிக்கு பேசுவாங்க, அந்த காம கதைகள்னு சொல்லி பேசுவாங்க, டாக்டர்லாம் பேசுவாங்க. அந்த வேலை பார்க்கக்கூடியவன் தான் இந்த savukku Sankar. அவங்களும் ஊடகத்தில் உட்காந்து தான் பேசுகிறாங்க. என்ன அவங்க நைட்டு பேசுவாங்க, இவன் பகலில் பேசுவான், அவ்வளோ, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த ரெண்டு பேருக்கு வித்தியாசம் தான். அவங்க காம கதையை பேசுவாங்க, இவன் அதே கதையை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பில்டப் விட்டு இவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லுவான். அவங்க மருந்து சொல்லுவாங்க, இவன் மருந்து சொல்ல மாட்டான். இவர்கிட்ட அவர் தொடர்பு இருக்குது, இவருக்கு அவரோட நெருக்கம் இருக்குது. அப்படி வதந்தி பரப்பக்கூடிய புரோக்கர். இந்த புரோக்கர் முகத்திலேயே மக்கள் கிட்ட அம்பலப்படுத்தணும். இவன் தொடர எல்லாரையுமே அவ வதந்தி பரப்பக்கூடியவன். இப்போ போதை மாஃபியாவுக்கும் எந்த தமிழீழத்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
எதோடு எதை முடிச்சு போடுறான் பாருங்க. விடுதலை புலிகளையும் இதையும் சேர்த்து முடிச்சு போடுறான்னா இவன் எவ்வளவு வன்மம் பிடிச்ச குணம் கொண்டவன். இந்த வன்மம் பிடிச்ச குணம் கொண்டவனுடைய முகத்தரைய செருப்பை கழட்டி அடிக்கணும். செருப்பை கழட்டி மக்களை அடிக்க வைக்கணும். அந்த செயலை செய்யக்கூடியவன இந்த புரோக்கர் savukku Sankar. இது நிவேதா பெத்ராஜா பேசும்போது நம்ம கொண்டாடணும், உதயநிதி ஸ்டாலினை வந்து வீழ்த்த நினைக்கிறத தாண்டி ஒரு பெண்ணு, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை சீரழிக்கிறான் இந்த புரோக்கர் பையன். அதை பார்த்துக்கிட்டு பொறுத்துட்டு சும்மா இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.